Hello everyone, angel நம்பர்கள் வரிசையில் இன்னைக்கு வந்து ட்ரிபிள் டூ அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அடிக்கடி இந்த நம்பரை பார்க்குறீங்க, ட்ரிபிள் டூ அப்படின்றத பார்க்குறீங்க. நீங்கள் எப்பயாவது கடைக்கு போனீங்கன்னா அந்த பில் அமௌண்ட் வர்றது, இல்லை வேறு ஏதாவது ஒரு அமௌண்ட் ட்ரிபிள் டூவில் நீங்கள் கொடுக்க வேண்டியது வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள், இல்லை டைமில் நீங்கள் ட்ரிபிள் டூ அப்படிங்கிறத அடிக்கடி பார்க்குறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஏஞ்சல் ரஃபேல் கூட நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த ட்ரிபிள் டூ அப்படிங்கிறது வந்து ரஃபேலை தான் அவங்க டினோட் பண்ணுறது பண்ணுற விஷயம் இது. நீங்கள் இந்த ரஃபேல் அப்படின்னு சொல்கிற ஏஞ்சல் வந்து நம்ம லைஃபுக்கு அத்தனைக்குமான ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் இவங்க. இவங்க வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப உதவி செய்கிறவங்க, எல்லா விதமான ஆரோக்கிய குறைபாடுகளையும் நீக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்து எல்லா விதமான மகிழ்ச்சியும் சந்தோஷங்களையும் தரக்கூடிய ஏஞ்சல் இவங்க. இவங்களை வ இவங்களை பிடிச்சிக்கிட்டிங்கனாவே அவங்க லைஃப்க்கு தேவையான அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போது ட்ரிபிள் டூ அப்படிங்கிறத வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவாக தான் நடக்க போகுது, அதில் எந்த மாற்றமுமே இல்லை. நீங்கள் தைரியமாக இருக்க ஆரம்பிக்கலாம். உங்களோட ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு லவ்வில் இருக்கீங்க, இல்லை உங்களோட சோல்மேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்ற நிலமையில இருக்கீங்க அப்படின்னா, இந்த நம்பர் உங்களுக்கு உணர்த்துறது என்னன்னா, நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுங்க, ரொம்ப அவசரமாக அந்த முடிவுகளை எடுக்காமல் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டு நீங்கள் முடிவெடுங்க அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட் மட்டும்தான் ஒரு சின்ன நெகட்டிவ் இதில், அதாவது அது உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குது, அவ்வளோதான். அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஆனால் ஆக மொத்தத்தில் நீங்கள் இது வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கொடுக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா இந்த ட்ரிபிள் டூ அப்படிங்கிறத நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நம்பர் சிக்ஸ் சுக்கிரன் அப்படிங்கிறது வரும் இல்லையா? இது வந்து ஒரு நல்ல ஃப்ளரிஷிங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு தரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் வந்து நீங்கள் அந்த டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக நாலு விஷயங்களை யோசித்து அந்த முடிவை எடுக்கிறப்ப உங்களோட அந்த லவ் லைஃப், ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய அளவில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய விஷயமா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த ஏஞ்சல் வந்து உங்கள் லைஃப்க்கு இருக்கிற எல்லா விதமான ரிலேஷன்ஷிப்க்குமான ஒரு ஏஞ்சலாக இருக்கிறாங்க. குழந்தைகளாகட்டும், கணவன் மனைவி, இல்லை லவ்வர்ஸ், இல்லை உறவினர்கள், அவங்க கூடவான எல்லா விதமான சுமூகமான ரிலேஷன்ஷிப்க்குமே இந்த ஏஞ்சல் வந்து அப்படி ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க இவங்க. இந்த மாதிரி நீங்கள் நம்பரை பார்த்துட்டீங்க அப்படின்னாலே இந்த ஏஞ்சலை நீங்கள் மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை வச்சுடுங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். உங்களோட வேண்டுதல்கள் என்னவோ அதை முன்னாடியே நீங்கள் ரைட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நம்பர்ஸ்க்கு பார்க்குறப்போ அதை உடனடியாக நீங்கள் யூனிவர்ஸ்க்கு சான் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி செய்கிறப்போ உங்கள் வேண்டுதல்கள் கட்டாயம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த நம்பரில் பார்க்கலாம். Thank you.